அடுத்தது இதன் ஆசிரியர் கந்தர்வன். விடிவதற்கு வெகு நேரம் முன்பே பிள்ளைகள் எழுந்து விட்டார்கள். அம்மா காஃபி போட்டு கொண்டிருந்தாள். அவள் கூட கொஞ்சம் சுறுசுறுப்பா இருப்பது போலவே இருந்தது. அருணாச்சலம் இன்னும் தூங்கி கொண்டிருந்தார். அப்பாவை எழுப்ப பிள்ளைகளுக்கு பயம். அவரும் எழுந்து வந்து தங்களோட வாசலில் நிற்க வேண்டும் என்று பிள்ளைகளுக்கு ஆசை. ஆனா அப்பாவுக்கு எப்போ கோபம் வரும் என்று யாராலும் சொல்ல முடியாது. பிள்ளைகள் தெருக்கோடியையே பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு ஆட்டோ தூரத்து தெருக்கோடியில் நுழைந்து தெருவின் 60 வீடுகளையும் தாண்டி இந்த வீட்டு வாசலுக்கு வந்து நிற்க வேண்டும். பிள்ளைகளின் கனவு அதற்குள்ளிருந்து இறங்க வேண்டும். இன்னும் அருணாச்சலம் தூங்கிக் கொண்டிருந்தார். பிள்ளைகள் வைத்த கண்ணு வாங்காமல் தெருக்கோடியையே பார்த்து கொண்டிருந்தார்கள். தெருக்கோடியில் சைக்கிள்கள் தெரிந்தன. 2 லாரிகள் வந்தன. ஒரு அம்பாஸ்டர் காரு வந்தது. இன்னும் ஆட்டோவை காணோம். பார்த்து கொண்டே இருக்கையில அப்பாவும் தூங்கி எழுந்து வந்து பிள்ளைகளுடன் நின்று கொண்டிருந்தார். அவர் கண்களும் தெருக்கோடிக்கு போய் திரும்பிக் கொண்டிருந்தன. பிள்ளைகளின் ஒரு வருட நச்சரிப்பு ஒரு டிவி வாங்க சொல்லி அருணாச்சலம் விலையை கேட்டுவிட்டு ஆரம்பத்திலேயே இது தோதுபடாது என்று சொல்லிட்டார். அரசாங்க ஆபீஸில் அவர் ஒரு சூப்ரண்ட். சம்பள பில்லில் பாதி அட்வான்ஸுகளுக்கு போனதும் மீதி பாதியை கையில் வாங்குவார். அரசாங்க ஊழியர்கள் அந்தந்த அட்வான்ஸை வாங்கி அது அதுக்கு பயன்படுத்திவிட முடியாது. ஒன்றில் விழுந்த பள்ளத்தில் இன்னொன்றை வாங்கி போட்டு கொட்டுவார்கள். புதிய பள்ளம் எப்பொழுது வீட்டு வாசலில் விழும் என்றே தெரியாது. உள்ளேயும் திண்ணையிலிருந்தும் கொள்ளை வரையும் பூராவும் பள்ளங்களாகவே இருக்கும் எல்லா வீட்லேயும். அருணாச்சலத்திடம் அரசாங்க ஊழியர்களிடம் இல்லாத ஒரு அபூர்வமான பழக்கம் உண்டு. யாரிடமும் போய் கடன் வாங்க மாட்டார். இரண்டொரு தடவை கிளர்க்குகளிடம் கடன் கேட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால அவர் ரொம்ப குறுகி போயிட்டார். அதுல இருந்து யாருக்கிட்டையும் அவர் கடன் வாங்குறதே கிடையாது. அவர் தலைக்கு மேல மட்டும் சுற்றும் ஃபேனு காற்று வர உதவும். 20 தேதிக்கு மேல மனைவியும் பிள்ளைகளும் கொண்டு வந்து நிறுத்தும் செலவுகளில் மேலே பார்த்து கொண்டிருக்கவும் உதவும். ஒரு வருடம் முன்பு 6 வீடு தள்ளி இருக்கும் வக்கீல் வீட்டில் டிவி வாங்கினார்கள். அதற்கு அப்பால 15 வீடு தள்ளி ஒரு வீட்டில் ஒரு டிவி வாங்கினார்கள்.
அந்த பெரிய தெருவில் 7 டிவிக்கள், 88 வீடுகள். சாயங்காலம் ஆனதும் இந்த பக்கம் 6 வீட்டு மக்களும் அந்த பக்கத்து 8 வீட்டு மக்களும் பச்சை பாலகன் உட்பட வக்கீல் வீட்டில் முண்டி அடித்து உட்காரும். இதில் அருணாச்சலம் வீட்டு பிள்ளைகளும் அடக்கம். அருணாச்சலம் மனைவி PUC படித்தவள். அருணாச்சலத்திடமிருந்து வந்ததோ இல்லை அவள் பிறந்த வீட்டிலிருந்து வந்ததோ கொஞ்சம் பிரிஸ்டீஜ் பார்க்கிற பெண்ணு. வக்கீல் மனைவி அருணாச்சலம் வீட்டு வழியாகத்தான் தினமும் மார்க்கெட்டுக்கு போவா. போகும்போதும் வரும்போதும் அவள் பார்வை விழுகிற மாதிரி அருணாச்சலம் மனைவி வாசலில் நிற்பாள். டிவி பார்க்க வாங்கல என்று ஒரு முறையாவது வக்கீல் மனைவி சொல்ல வேண்டும். அப்புறம் போய் டிவி பார்க்க வேண்டும் என்பதில் பிடிவாதமாக இருந்தாள். என்ன ஞாபகத்திலோ ஒரு நாள் வக்கீல் மனைவி இவள் நினைத்து வைத்திருந்தது போலவே அப்படியே போகிற போக்கில் சொல்லிவிட்டாள், டிவி பார்க்க வாங்கல என்று. அன்றைக்கு சாயங்காலம் பிள்ளைகளோடு இவளும் வக்கீல் வீட்டிற்கு டிவி பார்க்க ரொம்ப உற்சாகமாக போனார்கள். அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் சினிமா. இவள் பிள்ளைகளோடு வக்கீல் வீட்டு காம்பவுண்டுக்குள் நுழையவும் கூட்டம் கட்டு மீறி போனதால வக்கீல் மனைவியே வந்து வாசல் கதவை இழுத்து பூட்டவும் சரியாக இருந்தது. வக்கீல் திண்ணையிலிருந்து வீட்டுக்குள் நுழைய வெகுபாடுபட்டு கொண்டிருந்தார். அவர் கூட இவளையும் பிள்ளைகளையும் வாங்க என்று ஒரு வார்த்தை கூப்பிடவில்லை. 10 வருஷங்களுக்கு முன்னால ஒரு நாள் மாமியாரு போடி என்ற போது நடுங்கிய மாதிரி உடம்பு நடுங்கியது. இனி யார் வீட்டுக்கும் ஓசியில டிவி பார்க்க போவது இல்லை என்ற சபதத்துடன் பிள்ளைகளை அடக்கி இழுத்து கொண்டு வந்துவிட்டார். வந்த நேரம் அருணாச்சலம் காலையில் வந்த ஆங்கில தினசரியை படித்து கொண்டிருந்தார். வக்கீல் வீட்டு காம்பவுண்டில் மோதிவிட்டு பிள்ளைகளோடு ஆத்திரமும் அவமானமுமாய் திரும்பியவளுக்கு அவர் கால் மேல் கால் போட்டு ஆங்கில தினசரியை படித்து கொண்டிருந்ததை பார்த்ததும் இன்னும் வேகம் வந்துவிட்டது. அவர் முகத்தையே பார்க்க பிடிக்கவில்லை. ஏமாற்றமும் ஏக்கமுமாய் நின்ற பிள்ளைகளிடம் கத்தினாள், இனி யார் வீட்டுக்காவது ஓசியில டிவி பார்க்க போறேன்னு கிளம்புனீங்க காலை முறிச்சிடுவேன். ஓசியில யார் வீட்டுக்காவது சோறு தின்ன போறாமா அந்த ரோஷம் இருக்கணும் இனிமே, புரியுதா? போய் உட்காந்து பாடத்தை எடுத்து படிங்கடி. ஆபீஸ்ல ரோஷம் கௌரவம், வீட்டுல யார் எங்க போய் என்னென்ன அவமானப்பட்டா என்ன வேண்டி கிடக்குது. அருணாச்சலம் பேப்பரை மூடி வைத்துவிட்டு வெகு நேரம் சிந்தனை பண்ணினார். அவருக்கு ஒரு வழியும் தெரியவில்லை, ஒரு வார்த்தையும் வரவில்லை.
அவர் மனைவியும் இதை பற்றி யோசனை மேல யோசனை செய்து பார்த்தாள். கழுத்துல ஒரே ஒரு சங்கிலி, அதுவும் தாலி செயின். அதையும் கழட்டி விட்டு மஞ்சள் கயிற்றோடு 4 இடம் போக முடியாது. ஒரு வீட்டு லட்சணத்தை அந்த பெண்ணின் கழுத்திலும் கையிலும் பார்த்து கணித்துவிடும் உலகம். தவிரவும் மஞ்சள் கயிற்றோடு உட்கார்ந்து பார்க்கிற டிவியில என்ன சினிமா ஓடினாலும் கழுத்து செயின் கழன்று ஓடுவதுதான் தெரியும். தம்பி ஞாபகத்தில் வந்தான். சென்னையில் அவனுக்கு சர்க்கார் உத்தியோகம். வேலைக்கு போய் 4 வருஷம் ஆகிறது. கல்யாணம் இந்தா அந்தா என்று நடக்க வேண்டிய நேரம். ஒரு சனி ஞாயிறுக்கு வந்தவன வீடே வளைத்தது. முதலில் பிள்ளைகள் தான் ஆரம்பித்தார்கள். அவள் கராராக கேட்டாள், நாளைக்கு கல்யாணம் ஆகிவிட்டா உன் பாடு உனக்கு, என் பாடு எனக்கு. என் பிள்ளைகளுக்கு இதுவரை நீ என்ன செஞ்ச? பெருசாவெல்லாம் எதுவும் வேணாம், உன்னால முடிஞ்ச அளவு போதும். ஒரு சின்ன டிவியாவது வாங்கி அனுப்பு. 2 நாள் விருந்து, அன்பு, உபதேசம், கட்டளை, பயமுறுத்தலுக்கு பின் ஒரு டிவி வாங்கி அனுப்புவதாக ஒத்துக்கொண்டு ரயில் ஏறினான் தம்பி. அதிலிருந்து பிள்ளைகள் மாற்றி அம்மா, அம்மா மாற்றி பிள்ளைகள் என்று சென்னைக்கு 3 மாதங்கள் விதம் விதமா கடிதம் எழுதினார்கள். சாவகாசமா ஒரு நாள் வந்த சென்னை மாமாவின் கடிதத்தை பிள்ளைகள் 7-8 தடவை படித்து விட்டார்கள். யாராவது சென்னைக்கு வரும் ஆளிடம் கடிதம் கொடுத்து அனுப்பவும், டிவி வாங்கி அனுப்பி வைக்கிறேன் என்று கடிதம் கடைசியில் முடிந்திருந்தது. அருணாச்சலம் ஆபீஸுக்கு போய் ரொம்ப நாளாய் பெண்டிங்கில் இருந்த ஒரு ஃபைலை தூசி தட்டி எடுத்து எழுதினார். வெகு நாளாகவே இதற்கான உத்தரவு வராமலே இருந்து வருகிறது. இது என்னவென்று அறியவும் முடிந்தால் உத்தரவு வாங்கி வரவும் சீனியர் உதவியாளர் திரு குமாரசாமியை சென்னையில் உள்ள தலைமை அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்கலாம். அன்று மாலைக்குள் அதிகாரியின் ஒப்புதலையும் வாங்கினார். குமாரசாமி சென்னையிலிருந்து இறங்கி இப்பொழுது ஆட்டோவில் வரவேண்டிய நேரம். பிள்ளைகள் பாட புத்தகங்களை எடுக்கவில்லை, அக்கம் பக்கம் பார்க்கவில்லை, தெருவையே பார்த்து கொண்டு நின்றன. திடீரென்று தெருமுனையில் ஆட்டோ. பிள்ளைகள் கைத்தட்ட ஆரம்பித்தன. அம்மா வெளியில் வந்து பிள்ளைகளின் பின்னால் நின்றாள். 60 வீடுகளையும் நொடிகளில் தாண்டி வீட்டு வாசலில் வந்து நின்றது ஆட்டோ. குமாரசாமியின் நரைத்த தலை தெரிந்தது. அவர் காலடியில் ஒரு பெரிய அட்டைப்பெட்டி. குடும்பம் பூராவும் ஆட்டோவை சுற்றி. 10 வீட்டு வாசல்களிலும் ஆள்கள். எல்லோர் கண்களிலும் அட்டைப்பெட்டி மேல். கீழே போட்டுராம பத்திரமா பத்திரமா என்று அவள் சொல்லிக்கொண்டே பின்னால் வர அருணாச்சலமும் குமாரசாமியும் பெட்டியை தூக்கி கொண்டு வீட்டுக்குள் போனார்கள்.
ஆட்டோவுக்கு எவ்வளவாச்சுன்னு பார்த்து நீங்களே கொடுங்க என்று அவள் அருணாச்சலத்தை அதட்டினாள். வெளியில் போய் ரூபா கொடுத்துவிட்டு வருவதற்குள் பிள்ளைகள் அட்டை பெட்டியை திறக்கச் சொல்லி பறந்தன. வெளியிலிருந்து உள்ளே நுழையும் போது குமாரசாமியிடம் அருணாச்சலம் திரும்ப திரும்ப கேட்டார், ஆண்டனாவையும் சேர்த்து வாங்கித்தர சொல்லிவிட்டார்னு சொன்னியலா, இல்ல மறந்துட்டேலா? குமாரசாமி சொன்னார், 100 தடவை கேட்டிருப்பேன் உங்க மச்சன்ட்ட, ஆண்டனாவையும் சேர்த்து வாங்கிட்டு வர சொன்னாருன்னு. இதை வாங்கவே 7 பேர் காலில் விழுந்திருக்கேன். 8வதா ஒரு ஆள் எனக்கு மெட்ராஸ்ல இல்லைன்னு சொல்லுங்கன்னுட்டார். அருணாச்சலத்திற்கு திடீரென்று ஒரு சின்ன அதிர்ச்சி. ஆண்டனாவை இதையெல்லாம் வாங்குவதென்றால் 200-300 வேண்டுமே என்று. பிள்ளைகள் பாவமும் அறியாமல் துள்ளி கொண்டிருந்தன. எல்லோரும் சுற்றி சுற்றி நிற்க மேசை மேல் வைத்திருந்த அட்டை பெட்டியை அருணாச்சலம் பிரித்து படித்தார். குமாரசாமி கைகளை உள்ளுக்குள் கொடுத்து மெல்ல மெல்ல தூக்கி வெளியில் வைத்தார். சின்னதுதான், கருப்பு வெள்ளைதான். ஆனால் டிவியை வைத்த கண்ணு வாங்காமல் பார்ப்பதும் தொட்டு பார்க்கிற பிள்ளைகளை அழுக்காக்காதே என்று அதட்டுகிற சத்தமும் காச் மூச்சென்று கேட்டது. குமாரசாமி ஃபைல் சம்பந்தமா ஹெட் ஆபீஸ் சொன்ன பதிலை அருணாச்சலத்திடம் சொல்ல ஆரம்பித்தார். நாற்காலியில் உட்கார்ந்து தீவிர யோசனைக்கு போய்விட்ட சூப்பரண்டின் மனைவி குமாரசாமிக்கு ரொம்ப அன்புடன் தானே கொண்டு வந்த காஃபியை கொடுத்தாள். குமாரசாமி கிளம்பி போன பின்னும் வெகுநேரம் அருணாச்சலம் சிந்தனையிலேயே இருந்தார். நாளைக்கு எங்க வீட்டுக்கு டிவி வரப்போகுது என்று நேற்று பூராவும் சுற்றியுள்ள வீடுகளில் பிள்ளைகள் வாயாடி திரிந்தன. அவர் மனைவியும் ஒருத்தர் வீட்டுக்கு போய் ஓசியில பார்க்கிற பழக்கம் என்ன பழக்கம், நாளைக்கு எங்க வீட்டுக்கு மெட்ராஸ்ல இருந்து வருது என்று அக்கம் பக்கத்து பெண்களிடம் சொல்லியிருந்தாள். வீடே அருணாச்சலத்தை சூழ்ந்து கொண்டது. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள ஆண்டனா வாங்கி வச்சிருப்போம் என்றாள் மூத்த பெண். மத்தியானமே வந்து வேலையை ஆரம்பிச்சாதான் சாயங்காலத்துக்கு படம் தெரியும் என்றாள் இரண்டாவது மகள். வீட்டு வேலை தெரிந்த மனைவி அவள் சக்திக்கு மீறி இதை வாங்கி அனுப்புகிறான். இல்லைன்னா நாம இருக்கிற நிலைமைக்கு சொப்பனத்துல கூட இந்த பெட்டி வந்து நம்ம மேஜையில உட்கார்ந்துருக்காது. கீழ் 3ஆம் வீதியில ஆண்டனாவை கட்டுறவன் இருக்கானாம், போய் பாருங்க என்றாள். டிவி வாங்கி அனுப்பிச்ச உன் தம்பிக்கு ஒரு ஆண்டனாவும் வாங்கி அனுப்பணுங்கிற பொறுப்பில்லை, உனக்கு வாய்க்கொழுப்பு என்று தொண்டை வரை வந்தது அருணாச்சலத்திற்கு. பல காரணங்களால் அப்படி சொல்ல வேண்டாம் என்று நிறுத்தி கொண்டார்.
ஆபீஸுக்கும் கிளம்பும்போது மூத்த மகள் வாசலுக்கு ஓடி வந்தாள். அப்பா, 2 ஆண்டனா கட்டணும், சிலோனுக்கு ஒன்று மெட்ராஸுக்கு ஒன்று என்றாள். வாசலில் கால் தடுக்கியது. சமாளித்து நடந்தார். டேபிள் கிளாத் பளபளவென்று விரித்து கிடந்தது. தலைக்கு மேல் ஓடும் ஃபேன் காற்று ஜில்லென்று வீசியது. அருணாச்சலம் முன் எப்போதும் இல்லாமல் அடங்கி நாற்காலிக்குள் கிடந்தார். ஃபைலை பிரித்து படிக்க முயற்சி பண்ணினார். மனசு ஃபைலை தாண்டி ஆபீஸ் தாண்டி வீட்டு மேஜை மேல் வெறுமனே உட்கார்ந்திருந்த டிவி மேலேயே போனது. சாயங்காலம் ஆண்டனா கட்டுகிற ஆளை பியூன் கூட்டி வந்தான். பிள்ளைகள் துள்ள ஆரம்பித்தன. ஆண்டனாக்காரர் மொட்டை மாடிக்கு ஏறி பார்த்துவிட்டு வந்தார். வீட்டு உயரம் ரொம்ப கம்மி, பைப்பு நீளமாக வைக்கணும், ஒயரும் ரொம்ப மீட்டருக்கு வாங்கணும், பூஸ்டர் இருக்குல்ல என்றார். அருணாச்சலத்திற்கு திக்கென்றது. டிவியோட டிவியை பயன்படுத்தும் முறைகளை பற்றி ஆங்கிலத்தில் பளபளவென்று அச்சிட்ட ஒரு கை அகராதி அட்டைப்பெட்டிக்குள் கிடந்தது. அதை படித்துவிட்டு அந்த ஆளிடம் தமிழாக்கி சொன்னார். உங்களது இந்த உயர்ந்த வகை டிவி பூஸ்டர் வாங்கி பணத்தை வீணாக்காதீர்கள். பூஸ்டர் இல்லாமலே இது பிரமாதமாக இயங்கும். ஆண்டனாக்காரர் ஒரு புன் சிரிப்பு சிரித்து சொன்னார். அதெல்லாம் மெட்ராஸுக்குள்ள வைக்கிற டிவிக்கு தான். இங்கே பூஸ்டர் இல்லாமல் ஒரு கோடு கூட தெரியாது. அப்புறம் உங்கள் இஷ்டம். ஆண்டனா மட்டும் கட்டணும்னா கட்டிட்டு போகிறேன், 200 ரூபா வர வரும். 2 ஆண்டனா கட்டணும்னா 350 ரூபா ஆகும். படம் ஓடணும்னா பூஸ்டர் வாங்குங்க, பூஸ்டரு 400 ரூபா. எல்லாம் சேர்ந்து ஒரு 750 ரூபா 800 ரூபா வரும். அருணாச்சலம் கலங்கிவிட்டார். மனைவி முகத்தை 4-5 தடவை, பிள்ளைகள் முகத்தை ரெண்டொரு தடவை ஒரு உணர்ச்சியும் இல்லாமல் பார்த்தார். கடைசியாய் சொன்னார், நாளைக்கு சொல்லிவிடுறேன், நீங்க 2 நாளைக்கு உள்ளூர்ல தானே இருப்பீங்க. டிவி வாங்குகிற வீடுகள் இல்லாத அனுபவம் ஆண்டனாக்காரருக்கு ஒன்றும் சொல்லாமல் போய்விட்டார். எங்கே போகலாம், யாரை கேட்கலாம் என்று யோசித்து யோசித்து வரும்போது ராத்திரி 9 மணியாகிவிட்டது. பிள்ளைகள் சோர்ந்து போய் உறங்கிவிட்டார்கள். மனைவி சாப்பிட கூப்பிட்டாள். மரியாதை இல்லாமல் கூப்பிட்டது போல அவருக்கு பட்டது. நாளைக்கு என்னமாச்சும் ஏற்பாடு பண்ணிடலாம் என்று மனைவிக்கு சமாதானம் சொல்லிக்கொண்டே சாப்பிட போனார். அவள் பதில் பேசாதது வேறு அவருக்கு அவமானமாகப்பட்டது. காலையில் ஆபீஸ் போனதும் குமாரசாமியை கூப்பிட்டார். அவர் 1-2க்கெல்லாம் கஷ்டப்படுகிறவர் என்று தெரியும். என்றாலும் அவரிடமிருந்துதான் ஆரம்பிக்க வேண்டும், அல்லது அவர் மூலமாகத்தான் ஏற்பாடு செய்ய வேண்டும்.
சார், யானை வாங்கியாச்சு, இன்னும் அங்குசம் வாங்கல எங்க வீட்டுல தெரியும்ல என்றார். குமாரசாமி ஒரு குமிழ் சிரிப்புடன் கேட்டார். யானை விலையில பாதியாமல அங்குசம் விலை கேள்விப்பட்டேன். அருணாச்சலம் நேரடியா விஷயத்துக்கு வந்தார். ஒரு 1000 ரூபாய் எங்கேயாச்சும் புரட்ட முடியுமான்னு பாருங்களேன். நேத்து சாயங்காலம் ஒரு 5 ரூபாய்க்கு சீட்டா அலைஞ்சதை பார்த்துட்டு 1000ன்னு ஒரு போடு போடுறேலே சார். 2 வட்டி 3 வட்டின்னு தராங்களாம். எனக்கு ஆட்களை தெரியாது, நீங்க தான் பார்த்து வாங்கி கொடுக்கணும். அடுத்த மாதம் 25ஆம் தேதி ஜிபி எப்படியும் வாங்கி கட்டிடலாம். குமாரசாமி யோசித்தார். இரண்டோர் இடங்கள் ஞாபகத்திற்கு வந்தன. பார்க்கிறேன், நாளைக்கு பேசுவோம் என்று சொல்லிவிட்டு சீட்டிற்கு போய்விட்டார். அன்று மாலை அருணாச்சலம் வீட்டிற்கு போனதும் பிள்ளைகள் சுற்றி வளைத்து கொண்டன. இன்னைக்காவது ஆண்டனா வந்துருமாப்பா என்றன. அருணாச்சலத்தின் முகத்தை பார்த்ததும் தீர்மானிக்கிற குணம் அவர் மனைவிக்கு. முகம் ஒழுங்கா இல்லை என்றதும் சமையலறைக்குள் போய்விட்டார். ஒன்றும் தெரியாதது போல் உட்கார்ந்திருக்கும் ஒரு மேதையைப் போல டிவி மேசை மேல உட்கார்ந்திருந்தது. கோடி அதிசயங்கள் உள்ளே கிடந்தன. அவைகளை வெளியே கொண்டு வர ஒரு சமர்த்தான அப்பா இல்லையே என்று பிள்ளைகள் டிவியை சுற்றி சுற்றி வந்துவிட்டு உறங்கி போய்விட்டன. மறுநாள் ஆபீஸ் போனதும் குமாரசாமியை வெகு அவசரமாக கூப்பிட்டு என்னாச்சு என்றார். ஒரு வாரம் ஆகும், கொடுத்த பணமெல்லாம் திரும்ப வரலங்கிறாரு, 3 வட்டி பிடிச்சு போக மிச்சம் கையில வரும் என்றார். அருணாச்சலம் குமாரசாமியை தாண்டி அன்று சாயங்காலம் சுற்றி யார் யாரையோ பார்த்தார். ஒன்றும் பெயரவில்லை. பிள்ளைகளை பார்க்க பாவமாக இருந்தது. மனைவியின் முகம் பயமாக இருந்தது. எல்லாவற்றையும் விட என்னை என்ன செய்ய உத்தேசம் என்று கேட்டுக்கொண்டு மேஜை மேல் உட்கார்ந்திருக்கும் டிவி அவரை இம்சை பண்ணியது. காலையில் படுக்கையை விட்டு எழுந்ததும் நெஞ்சு திக்கென்று ஒரு வினாடி நின்றது. எங்கோ நடுக்காட்டில் தன்னந்தனியாய் நிற்பது போல ஒரு பிரமை. பழகியவர்கள் நெருங்கியவர்கள் மீதெல்லாம் கோபம் கோபமாக வந்தது. சுற்றியுள்ள வீட்டு பிள்ளைகள் வாசல் கதவில் சாய்ந்து கொண்டு உள்ளே மேசை மேல் வைக்கப்பட்டிருக்கும் வெற்று டிவியை பார்ப்பதும், இன்னைக்கு சாயங்காலம் படம் ஓடுமா என்று அருணாச்சலத்தின் பிள்ளைகளிடம் விசாரிப்பதும் காதில் நெருப்பு துண்டுகளா விழுந்தன. அடிக்கடி அவருக்கு ரோஷம் வந்தது. காரணமில்லாமல் கோபம் வந்தது. பேசாமல் உட்கார்ந்திருக்கவும் டிவி மேல ஆத்திரம் வந்தது.
குடியிருக்கும் வீட்டு சொந்தக்காரர் அடுத்த தெருவில் இருந்தார். 7-8 வீடுகள் ஊர் பூராவும் அவருக்கு. அன்று சாயங்காலம் அவரை போய் பார்த்தார். மறுபடியும் அவமானம்தான். 100 200 என்றா பரவாயில்ல, 1000 பெரிய தொகையாச்சே என்றதும் தலையை தொங்க போட்டுவிட்டு திரும்பினார். குமாரசாமியை கூப்பிட்டு நச்சரிக்க ஆரம்பித்தார். தான் படும் மானக்கேட்டை அப்படி அப்படியே சொன்னார். குமாரசாமிக்கு வயசு இவ்வளவு ஆகியிருக்கிறதே தவிர நளினமாய் எதையும் புரிந்து கொள்கிற ஆளில்லை. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு உங்க டிவி வந்ததா நினைச்சுக்கோங்க சார் என்று உங்க வீட்டில் சொல்லிடுங்க என்றார். நடுவில் ஒரு நாள் இருட்டி வெகு நேரம் கழித்து வீட்டிற்குள் நுழையும் போது வீட்டுக்கு வந்திருந்த பக்கத்து வீட்டு பெண்களிடம் மனைவி சொல்லிக் கொண்டிருந்தாள். திருச்சிக்கு போனாதான் நல்ல ஆண்டனா வாங்கலாமா, இவருக்கு ஆபீஸ்ல நிறையா வேலை, 2 நாள் கழிச்சு தான் போகட்டுமே, இப்ப என்ன அவசரம்? குமாரசாமி சொல்லியிருந்த கெடுவுக்கும் இன்னும் 2 நாள் தான் இருந்தது. ரோஷப்படவும் அவமானத்தை மறைக்கவும் அவளுக்கே தெரிந்த அளவுக்கு கூட தனக்கு தெரியவில்லையே என்று நொந்து கொண்டார். ஒரு வழியா அன்னைக்கு குமாரசாமி வட்டி பணம் கழித்து மீதியை கொண்டு வந்து கொடுத்தார். அரை நாள் லீவு போட்டுவிட்டு தானே கீழ் 3ஆம் வீதிக்கு போய் ஆண்டனாக்காரரை கூட்டிக் கொண்டு ஆண்டனா, பைப்பு, பூஸ்டர் எல்லாம் வாங்கி ரிக்ஷாவில் கொண்டு வந்து இறக்கினார். மாடியிலேறி ஆண்டனாவை கட்டி முடிக்க இருட்டிவிட்டது. பெட்டிக்கு எதிரில் வாயெல்லாம் பல்லாக பிள்ளைகள், சந்தோஷத்தை அடக்கியும் அடக்காமலும் மனைவி. சாதித்துவிட்ட பெருமையில் அருணாச்சலம் வயர்களை பின்களில் கோர்த்து டிவி பெட்டியில் சேர்த்து சுவிட்சை போட்டார் ஆண்டனாக்காரர். பளீரென்று முதலில் ஒரு விளம்பரப்படம், ஒரு பெண்ணின் குரல் சகல மென்மைகளோடும் கேட்டது. நீங்கள் முன்னேறியிருக்கிறீர்கள் என்றால் உங்கள் வீட்டில் ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கிறது என்று அர்த்தம். ஒரு அழகான ஃப்ரிட்ஜு திரையில். முற்றும்.